என்ன மாதிரி விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு கஸ்டமைஸ்ட் கிஃப்ட்டை எப்படி மற்றவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறது, அதை எப்படி ஒரு பிஸ்னஸாக மாற்றுறது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த கப் கஸ்டமைஸ்டு மக் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதுக்கான மிஷின். ஸோ இந்த மிஷினுக்கு பேர் வந்து ஹீட் ப்ரெஸ் மிஷின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது உள்ளே வச்ச மிஷின் இப்போ வெளியே எடுக்க போகிறோம். வெளியே எடுத்து பார்த்தீங்கன்னா மாட்டில் தான் ரொம்ப சீப்பஸ்ட்டாக இருக்குது. ஸோ செராமிக் மக் வைஸ் ருபீஸ் 29 அப்படின்னு போட்டிருக்கேன். ஏன்னா 29 ருபீஸ் தான் அது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா மார்ட் அப்படிங்கிற இந்த பிளைன் சப்மரேஷன் மக்ன்றது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இந்த மக் ஒரு பீஸ் வந்து 29 ருபீஸ்க்கு கிடைக்குது. So almost 200 to 250 rupees. Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்ற நம்பிக்கையில் அடுத்த பதிவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இன்றைக்கே ஒரு புது பிஸ்னஸ் ஐடியாவோட உங்களை சந்திக்கிறதுல திரும்ப நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இந்த பிஸ்னஸ் பதிவில் என்ன மாதிரி விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு கஸ்டமைஸ்ட் கிஃப்ட்டை எப்படி மற்றவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறது, அதை எப்படி ஒரு பிஸ்னஸாக மாற்றுறது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கஸ்டமைஸ்ட் பிரிண்டட் மக். இந்த மாதிரி நிறைய திங்ஸில் ஒரு மிஷினை வாங்கி வச்சுட்டு ஒரு சிஸ்டம் இருக்கணும், ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சுட்டு நிறைய இந்த மாதிரி கஸ்டமைஸ்ட் கிஃப்ட் வந்து இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க பிஸ்னஸ் இது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோவை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது நிறைய மக்ஸு, அதில் பிரிண்டட் போட்டு குட்டி குட்டி ஃபோட்டோஸ். இதுதான் இப்போ கரண்ட்டாக ட்ரெண்டிங்காக நம்ம மற்றவங்களை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கான கிஃப்ட். ஸோ இதை எப்படி நான் பிஸ்னஸாக மாற்றுறது, இந்த எப்படி மிஷினை வாங்குறது, எப்படி இதை பிரிண்ட் பண்ணுறது, எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த கப் கஸ்டமைஸ்டு மக் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதுக்கான மிஷின். ஸோ இந்த மிஷினுக்கு பேர் வந்து ஹீட் ப்ரெஸ் மிஷின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மிஷின் ஃப்ளிப்கார்ட், இந்தியா மார்ட் எல்லாத்துலேயுமே ஒரே ரேட்டு தான், 25,000 இந்த மிஷின். ஆனால் கஸ்டமைஸ்டாக ஒரு குட்டி மிஷின் வச்சு நீங்கள் ரெடி பண்ணணும். ஆனால் அதை வந்து ஒரு ஒரு மக்காக நீங்கள் ரெடி பண்ணணும். இதில் ஒரு 8 to 10 mugs நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் மிஷினில் பார்த்துட்டு இருக்கிறது இதில் மக் மட்டும் தான் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. அதில் மொபைல் கேஸ் பின்னாடி பேக் கேஸ் பிரிண்ட் பண்ணிக்கலாம், மொபைல் பிரிண்ட் பண்ணிக்கலாம், டிஷர்ட் பிரிண்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து பிளேட்டில் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்றுன்னா இப்போ பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மக்கை பிரிண்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் மொபைல் கேஸை பிரிண்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து பிளேட்டை பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மிஷினை வச்சு நம்ம எப்படி அந்த மக் ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம், அந்த மக் எவ்வளோ காஸ்ட்டு, அதை நம்ம காஸ்ட் இந்த பிரிண்ட் பண்ணி நம்ம எவ்வளோக்கு சேல் பண்ண போகிறோம், இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி அந்த மக்கை உள்ளே வைக்கிறது, பிரிண்டிங் எப்படி பண்ணுறது, எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஹோல்சேலாக சில மிஷின்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த கஸ்டமர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். ஸோ இதுக்கு அடுத்தது அந்த மிஷினில் எப்படி நம்ம ஒரு மக்கை மேக் பண்ண போகிறோம், ஒரு கஸ்டமைஸ்டு பிரிண்டட் மக்கை எப்படி மேக் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி ஒரு பிரிண்டட் இது மாதிரி ஒரு ஃபோட்டோவை நம்ம ஒரு சிஸ்டமில் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபோட்டோஷாப்பில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து ரிவர்ஸில் அந்த மக்கில் ஒட்டுறாங்க. மக்கில் ஒட்டிட்டு இந்த எல்லோ கலர் டேப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது சப்லைமேஷன் டேப்புன்னு சொல்லுவாங்க. நார்மல் டேப் ஒட்டக்கூடாது, ஏன்னா அது ஹீட் ரொம்ப சமாளிக்காது. அதனால் எல்லோ கலர் டேப், அதாவது சப்லைமேஷன் டேப் அப்படின்னு இருக்கும், அதை வாங்கி ஒட்டி மேலே அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் அதை சுற்றி அதை லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ that அந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிறப்ப அந்த ஹீட் வந்து அந்த ஃபோட்டோக்குள்ளே போய் அட்டாச் ஆகணும். அதுக்காக இந்த ரப்பர், அந்த எல்லோ கலர் ரப்பர் ஸ்டாம்ப் ஒட்டியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் தலைகீழ அந்த மிஷினுக்குள்ளே வச்சிடணும். ஜஸ்ட் ஒரு ப்ளக்இன் பண்ணிட்டா போதும், இந்த மிஷின் ஒர்க் ஆயிரும். ஸோ உள்ளே வச்சு நம்ம டெம்பரேச்சர் செட் பண்ணி இதை வந்து எவ்வளோ நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வரணும், 8 மினிட்ஸ் 200 சென்டிமீட்டர், அதாவது கீழே கொடுத்துருப்பாங்க. பவர் ஆன் பண்ணணும், plus temperature plus time on பண்ணி ஸ்டார்ட்னு கொடுத்துடணும். இப்போ டைம் செட் பண்ணுறாங்க, 8 மினிட்ஸ் செட் பண்ணுறாங்க, ப்ளஸ் டெம்பரேச்சர் வந்து 200 செட் பண்ணிட்டாங்க. செட் பண்ணிட்டு ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது பிரிண்ட் ஆகி நம்மளுக்கு வெளியே வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது உள்ளே வச்ச மிஷின் இப்போ வெளியே எடுக்க போகிறோம். வெளியே எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரிண்ட் பண்ண அந்த பேஜ் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அதனால் க்ளவுஸ் போட்டிருக்காங்க. நீங்களும் க்ளவுஸ் போட்டு ஹேண்டில் பண்ணுங்கள். இதை வந்து இப்போ பிரிச்சிங்கன்னா நம்ம இமேஜ் வந்து அது அழகாக பிரிண்ட் ஆகி வெளியே வந்துடும். பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை ஒன்றும் கிடையாது. ப்ளக்இன் பண்ண போகிறோம், மக்கை உள்ளே வைக்க போகிறோம், டெம்பரேச்சர் 200 கொடுக்க போகிறோம், டைம் 8 மினிட்ஸ் செட் பண்ண போகிறோம். முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக மிஷின் ஆஃப் ஆயிரும். அந்த கப்பு வெளியே வந்து அந்த க்ரீன் கலர் பேண்டை ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகான மக் வந்துடும். ஸோ இப்போது நம்ம இந்த மக்கை ஹோல்சேலாக எவ்வளோ கிடைக்குது, நம்ம ரீட்டெயிலாக எவ்வளோக்கு இந்த ஒரு மக்கை சேல் பண்ணுறோம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த செராமிக் மக் ப்ரைஸ் எங்கே நம்மளுக்கு ஹோல்சேலாக கிடைக்கிது அப்படின்னா இந்தியா மார்ட்டில் தான் ரொம்ப சீப்பஸ்ட்டாக இருக்குது. ஸோ செராமிக் மக் ப்ரைஸ் ₹29 அப்படின்னு போட்டிருக்கேன். ஏன்னா 29 ருபீஸ் தான் அது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா மார்ட் அப்படிங்கிறது பிளைன் சப்மரேஷன் மக்ன்றது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இந்த மக் ஒரு பீஸ் வந்து 29 ருபீஸ்க்கு கிடைக்குது. அதாவது 4.2 ரேட்டிங்ஸில். மற்ற எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 35 to 45 ரொம்ப கம்மியாக கிடைக்கிறது வந்து இந்த சைட்டில் தான். அதாவது இந்த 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 சைட் இருக்குது பார்த்தீங்களா, பிளைன் சப்மலேஷன் இந்தியா மார்ட், இதில் தான் ரொம்ப 29 ருபீஸ்க்கு நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதை நம்ம ஹோல்சேலாக ஒரு 100 பீஸோ 200 பீஸோ வாங்கி வச்சுக்கணும். இதை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம இப்போ சொன்ன ப்ராசஸில் இந்த பிரிண்டரை வாங்கி நம்ம ஒரு அழகாக இது சிஸ்டமும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்மளே பிக்சர் ரெடி பண்ணி, ஏன்னா பிக்சர் ஒருத்தர் ரெடி பண்ணி கொடுத்தா அதுக்கு ஒரு தனி அமௌண்ட் நம்ம உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சிஸ்டம் வச்சுட்டு ஃபோட்டோஷாப் இல்லை நம்ம நார்மலாக ஒரு இமேஜை டவுன்லோட் பண்ணி கூட அது இந்த சைஸ்க்கு இப்படி ஃபோல்ட் பண்ணி சைஸ்க்கு பிரிண்ட் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பண்ணி முடிச்சுட்டு இதை நம்ம எங்கே சேல் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ செல்லர் அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கணும். அமேசான் செல்லர் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணணும்? அமேசானுக்குள்ளே போயிட்டு செல்லர் அக்கௌண்ட் நீங்கள் தாராளமாக க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே க்ரியேட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த நம்ம க்ரியேட் பண்ணி வச்சதை அந்த கஸ்டமைஸ்டு இதில் எவ்வளோ நம்ம ரேட் போகுதுன்னு பாருங்கள். So almost 200 to 250 rupees minimum 200 plus அதுக்கப்புறம் மேலே போணுச்சுன்னா 200 ருபீஸ் மினிமம் 200 ருபீஸ்க்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் சேல் பண்ணலாம் இது. ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் ஃப்ளிப்கார்ட் ப்ளஸ் அமேசான் எல்லாத்துலேயுமே நீங்கள் இது தாராளமாக ஒரு டிஸ்கிரிப்ஷன் போட்டு ஒரு நேம் போட்டு ஒரு அட்ராக்டிவாக ஒரு ஃபோட்டோ போட்டு தாராளமாக நீங்கள் செல் பண்ணலாம். ஸோ 29 ருபீஸ் 30 ருபீஸ்க்கு இந்த மக் வாங்குகிறோம். இந்த ப்ராசஸை பண்ணி இதை பிரிண்ட் பண்ணி நம்ம ஆல்மோஸ்ட் 200 ருபீஸ் கிட்டத்தட்ட ஒரு 4% லாபம் வச்சு விற்கிறோம். ஸோ ஒரு மிஷினை வாங்கி இதை மாதிரி பிரிண்ட் பண்ணி அக்கௌண்ட்ஸில் நம்ம செல் பண்ணிடணும். ஆனால் இமேஜும் நம்ம தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது இதில் ஒரு பீஸ்க்கு ஒரு 150 rupees to 160 rupees நமக்கு தாராளமாக நிற்கும். 180 ருபீஸ்ங்கிறது டிஃபால்ட்டு. ஸோ இதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஒரு பீஸ்க்கு மினிமம் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா செலவாகும், கரண்ட் செலவு எல்லாம் சேர்த்து. ஸோ நம்மளுக்கு அந்த 180 ருபீஸில் மீதி போக எவ்வளோ நிற்கும்? 150 ரூபா நீங்கள் தாராளமாக கையில் நிற்கும். ஸோ ஒரு 5 பீஸ் 6 பீஸ் இனிஷியலாக ரொம்ப சேல் ஆகாது, ஒரு 2 பீஸ் 3 பீஸ். அப்புறம் கஸ்டமர்ஸ் வர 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 நம்மளுக்கு இந்த சேல் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 5 பீஸ்லேருந்து 10 பீஸ் நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா தாராளமாக ஒரு நாளைக்கு 1000 to 1500 நீங்கள் தாராளமாக இந்த பிஸ்னஸில் எடுத்து பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம வீடியோ பார்த்தது அந்த மிஷினை வாங்கி ஹோல்சேல் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் குவாலிட்டியில் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த மிஷினை வாங்கிக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒன் பர்பஸ் மிஷின் கிடையாது. நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு சிங்கிள் வீடியோ ஒரு சிங்கிள் கப்பு மேக் பண்ணுற விஷயம் பார்த்து அது ஒரே ஒரு கப்பு தான், அது வந்து 4000 ருபீஸ் தான். ஆனால் அதில் மேக் பண்ணுற சார்ஜஸ் ஒன்றுனா நம்ம கப் ரெடி பண்ணணும். இந்த மிஷின்னா ஒரு நீங்கள் அட்ட ஸ்ட்ரெச்சில் ஒரு 8 to 10 cup நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணலாம். ஸோ இந்த மிஷின் நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது 25,000 போட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 2 to 3 மந்த்ஸில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். அது ஸ்லோவாக பிக்கப் ஆகிற பிஸ்னஸ் சொல்கிறேன். இதே உங்கள் ப்ராடக்ட்ஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்து நீங்கள் கேட்குற டைமில் போய் டெலிவரி பண்ணிங்கன்னா தாராளமாக ஒரு 2 months 1.5 months to 2 மந்த்ஸில் நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒன் டைம் மிஷினை நீங்கள் 4 in 1 purpose use பண்ணலாம். மக் பிரிண்ட் பண்ணிக்கலாம், மொபைல் கேசஸ் பின்னாடி அந்த கேஸை பிரிண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம், பிளேட்டில் பிரிண்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் டிஷர்ட்டை பிரிண்ட் பண்ணலாம். ஸோ இந்த பதிவில் இந்த கிளாஸ் எப்படி பிரிண்ட் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தோம். நெக்ஸ்ட் பதிவில் மொபைல் கேஸ் எப்படி பிரிண்ட் பண்ணுறது, அதில் எவ்வளோ நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவில் சொல்ல தகவல் தான். Hope you enjoy the video. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.